நான் முதல்வன் ஸ்கீம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் மற்ற ஸ்கூல் பசங்களுக்கும் அது வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இப்போது இந்தியா லெவலில் வந்து ஆல் இந்தியா எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இங்கே தமிழ்நாட்டு லெவலில் வந்து இந்த நான் முதல்வன் ஸ்கீம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டக்ட் பண்ணி பசங்களை வந்து எடுத்து அவங்களுக்குன்னு சொல்லிட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணுறவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கறதோட ஸ்டைஃபண்டும் கொடுத்துட்ருக்காங்க.
ட்ரைனிங்
ஸோ அந்த மாதிரி அதில் செலக்ட் ஆகி இருக்கவங்களுக்கு வந்து அது பெனிஃபிஷியலாக இருக்குது.
யூஸ்ஃபுல்லாக இருக்காது.
ம் அதில் செலக்ட் ஆகி வரவங்களுக்கு அது பெனிஃபிஷியலாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
எந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க நிறையா, அந்த மாதிரி எந்த பேக்ரவுண்ட்லேருந்து?
அது அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் வந்து இந்த காம்படிட்டிவ்க்கு எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க வந்து அதில் செலக்ட் ஆகி அந்த எக்ஸாமில் எழுதி அது கிளியர் பண்ணுறவங்களுக்கு அது பெனிஃபிஷியலாக இருக்கும்.
அது மாதிரி இப்போ விமன் சேஃப்டி அப்படிங்கிறது எப்படி இருக்கு நம்ம சென்னை தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும்? வெளியில் போகிறோம் வரோம்.
நான் மிட் நைட் வரைக்கும் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து சேஃபாக தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். சென்னையில் பொறுத்த வரைக்கும் சென்னையில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். சென்னையில் வந்து நான் மிட் நைட்லேயும் வந்திருக்கேன். எனக்கு வந்து சேஃபாக தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
சரி,
ஸோ இந்த ரோட்ஸ்லாம் வந்து நான் யூஸ்வலாக போகிற வர ரோட்ஸ் தான். அதனால அது எனக்கு இந்த இடமும் ஃப்ரீயாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நான் போகிற இடம் வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ஃப்ரீயாக தான் இருந்த மாதிரி இருக்குது. சேஃப்டியாகவும் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஸ்டேட் பொறுத்த வரைக்கும்னு எனக்கு எதுவும் தெரியல. எனக்கு என்னுடைய பர்சனல் எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அன்எம்ப்ளாய்டு யூத்ஸ்க்கு வந்து ஏதாச்சும் ஸ்டைஃபண்ட் மாதிரி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ மகளிர் உரிமை தொகை இருக்குல்ல, அந்த மாதிரி அன்எம்ப்ளாய்டு யூத்ஸ்க்கு இப்போ நம்ம எல்லாருக்குன்றது மாதிரி இல்லாமல் ரொம்ப பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கவங்களுக்குலாம் அவங்களும் அன்எம்ப்ளாய்டு யூத்ஸ் இருப்பாங்க. அட்லீஸ்ட் அவங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஸ்டைஃபன் மாதிரி ஏதாச்சும் கிடைச்சாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணுறேன்.
இப்போ நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஸ்கீம்ஸ் பற்றிலாம் நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இப்போ ஆல் இண்டியா லெவலில் இது வந்து ஒரு ரோல் மாடல் ஸ்கீமாக இருக்குது.
ம் ஆமாம்,
இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை மற்ற ஸ்டேட்ஸும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா எந்த ஸ்கீமை சொல்லுவீங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கீமில்?
விடியல் பயணம் சொல்லுவேன். அது வந்து இப்போ முன்னாடி யூஸ் பண்ணதை விட இப்போ வந்து எல்லா நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் வெஹிக்கல் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து எல்லா இடத்து இது வந்து இங்கே இருக்குது. ரூரலில் வந்து ரேர் டைமிங்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ ரூரல்லையுமே வந்து இங்கே இருக்க மாதிரி எஃபிஷியன்ட் டைமிங்ஸில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன பெனிஃபிஷியல், அதனால என்ன பலன் கிடைக்கும் ஒருத்தருக்கு ஒரு ஃப்ரீயாக போகிற?
என்ன ஃப்ரீயாக போகிறதுனால இப்போ எங்களுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் டிபெண்ட் இதுக்காக ட்ராவலிங்க்குன்னு சொல்லிட்டு டிபெண்ட் பண்ணியிருக்கணுன்ற அவசியம் இல்லை. எங்கே வேணாலும் நாங்களே போய் வாங்கிக்குவோம். இப்போ இல்லைனா வந்து இதுக்காக போகணும், யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி இங்கே வரும்போது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணி கேட்டுட்ருக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து டைமிங் கரெக்டாக இருந்துச்சுன்னா நாங்களே போயிட்டு கேட்டு எங்களுக்கு வேணுன்றதை வாங்கிட்டு வந்துடுவோம்.
வேறு எதுவும் குறை இல்லை. அவரால் முடிஞ்சது மக்கள் இல்லாத மக்களுங்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவி பண்ணுறாரு. பஸ்ஸு ஃப்ரீயாக விட்றாரு. இருக்கிற வரலையும் அவர் நல்லதை தான் பண்ணுறாரு.
அவ்வளோதான்.
என்ன அவருக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் நன்றி தான் சொல்லணும்னு நினைக்கிறோம்.
ஆட்சி வந்து பரவாயில்ல ஓரளவுக்கு.
என்னென்ன பெனிஃபிட் நல்லா, எதெல்லாம் நல்லா பண்ணுறாங்க?
பெண்களுக்கு பண்ணுறாங்க, ஆணுங்களும் கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும், <laughs> அதை விருப்பப்படுறோம். ஆனால் பண்ணணுன்றது வந்து நம்ம கட்டாயப்படுத்தி சொல்ல முடியாது. அரசாங்கத்தினுடைய சூழ்நிலைகள் என்னவோ அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கும் சில பொருளாதார சிக்கல்கள் இருக்கும். பெண்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க என்ன செய்யணும் அப்படின்றது வந்து யோசிச்சு பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. செய்யறது நல்ல விஷயம்தான். ஏன்னா எல்லார் வீட்டு பெண்களுமே அதில் வந்து பயன்படுவாங்க. யாருமே இல்லை முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது, எல்லாருமே பயன்படுவாங்க.
நாலு வருஷம் எப்படி இருக்கு ஆட்சி?
எங்கள் இந்த நாலு வருஷம் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நாட்டில் எந்த ஒரு தொல்லையும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. நானும் இதில் பாதிக்கப்படலை, என்னால் அரசாங்கத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை இன்னைக்கு வரைக்கும், அப்படியே போயிட்டு இருக்கு. பாராட்டக்கூடிய அம்சமாக இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய அளவில் மக்களுக்கு ஒரு பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் ஆட்சி போயிட்டு இருக்கு.
ம்
அதை நம்ம பாராட்டலாம். ஏன்னா சில தொந்தரவு இது வரும், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு இல்லாமல் அது அப்படியே நிதானமாக போயிட்டு இருக்குது ஆட்சி.
ம்
அதை நம்ம பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
இன்னொரு முறை அவருக்கு வாய்ப்பு இருக்கா இருபத்தாறுல?
எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றவங்க எப்படி கருத்துன்னு சொல்ல முடியாது.
ம்
நான் இங்கே இருக்கிற சூழ்நிலையை வச்சு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது, மற்றவங்களுக்கு எப்படின்னு சொல்ல முடியாது.
ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறையா கொண்டு வந்திருக்காங்க தான் அவங்க இப்போது. ஆனால் பட் எதுவும் கொஞ்சமாக நடைமுறைப்படுத்திட்டு அதிகமான மக்களுக்கு இன்னும் போய் சேரல. இந்த சிட்டி சைட்லாம் நிறையா ஓரளவுக்கு ரீச் ஆகுதுங்க. நிறைய பேருக்கு அவேர்னஸ் இருக்கிறதால அது நிறைய பேர் ரீச் ஆகுது. ஆனால் வில்லேஜ் சைடில் இன்னும் அந்த அவேர்னஸ் இல்லாதால யாருக்குமே முறையாக பெனிஃபிட் போய் சேரல. மகளிருக்கு அந்த பேருந்தும் சரி, அந்த உரிமை தொகை தௌசண்ட் ருபீஸ் சரி, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நிறைய. அது பெஸ்ட்டான ஒரு ஸ்கீம் நான் சொல்லலாம். இன்னும் நிறையா இருக்குது, பட் எனக்கு தெரியல.
ம்
எனக்கு தெரிஞ்சு இது இருக்குது. இன்னும் நல்லா பண்ணால் நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. அப்போ இப்போ நிறைய இடத்துல வந்து இந்த கொலை கொள்ளைகள் இந்த மாதிரி நிறையா நடக்குது. பார்த்தாலே பயமாக இருக்குது. அதுதான் மக்கள் பயப்படுறாங்க, வேறு ஒன்றும் பெருசாக.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா, வேலை செய்கிறீங்களா? என்ன one million one trillion dollar economy வந்து நம்ம ஒரு இதாக வச்சுருக்கோம், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், நான் படிக்கிறேன். ம் வரணும்னு சொல்லிடுறாங்க. ஆமாம், கன்ஃபார்ம் வரணும். அதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் அங்கே நிறையா வருது, இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா அங்கே வரணும் இன்னும். அதுக்கு இன்னும் கவர்மெண்ட் நிறையா சப்போர்ட் பண்ணணும். பட்ஜெட்லாம் நிறையா இங்கே தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குறாங்க தான். அது அரசியல் காரணமாக நிறைய பேர் வந்து அதை கொண்டு போய் சேர்க்க மாட்டேன்றாங்க அரசியல் காரணமாக. மற்றபடி பட்ஜெட்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நிறையவே ஒதுக்குறாங்க. ஏன்னா இது வந்து ஜிடிபி வந்து இந்தியாவோட ஜிடிபியில் சென்னையும் அதாவது தமிழ்நாடும் ஒரு கான்ட்ரிபியூஷனோட அதோட பங்கு அதிகமாக தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் வருது இல்லை வெளி இடத்துல இருந்து, அதனால வந்து நிறைய மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் சரி, ஸ்டார்ட் அப் கம்பெனிஸும் சரி நிறையா உருவாகுது. வேலை வாய்ப்புகளும் வருது தான். மக்கள் தான் அதை தேடி கண்டுபிடிச்சி கரெக்டாக பயன்படுத்திக்கணும்னு நான் சொல்கிறேன். ஆந்திராவில் எப்படி பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர் வந்து இந்த டெவலப்புக்காக இது பண்ணுறாரோ அந்த மாதிரி இங்கே கம்பேர் டு ஏடி ஏடிஎம்கே dmk வந்து டெவலப்மெண்ட் இருக்குது. பட் ஆனால் என்ன பயப்படுறாங்க மக்கள் ஒரு சில விஷயத்தில் நிறையா ஸ்கீம் போய் சேர்றதாலையும் சரி, நிறையா மிரட்டல் நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச national education policy confirm allow பண்ணதான். ஏன்னா நிறைய மக்கள் வந்து நிறையா தெரிஞ்சுக்கணும். வெறும் ரெண்டு லாங்குவேஜ் is not பத்தாது, ஏன்னா not enough போதும். பட் ஆனால் இன்னும் கற்றுக்கிட்டா நல்ல விஷயம் தானே. கற்றுக்கிட்டா கன்ஃபார்ம் எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க. யாரும் இது கற்றுக்கிறதால கெட்டு போக போகிறது கிடையாது. எது வேணாலும் எடுத்து படிச்சுக்கலாம்.
எப்படி இருக்கு இந்த நாலு வருஷம் ஆட்சி?
நல்லா இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சிறப்பாக சிறப்பாக நடத்துகிறாரு.
எந்தெந்த விஷயம்லாம் பார்க்க?
யாரும் எதுவும் திட்டலை அவர் எதிர்கட்சிக்காரங்களை.
ம் ம்
அதே பெரிய சந்தோஷம்தான். அவங்க திட்டினா கூட அவர் பொறுமையாக தான் பதில் சொல்கிறாரு. அது ஒரு முதலமைச்சருக்கு ஒரு கொடுக்கறது ஒரு ரொம்ப நல்லது.
ம்
அது அது சில பேர் டாட் பண்ணி இறங்கி ஏதாவது பண்ணுவாங்க இல்லைங்களா, அவர் அதெல்லாம் பண்ணலையே, சாப்பிட்டா தானே இருக்காரு.
ம்
அவர் செய்யறதா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செஞ்சுன்னு தான் இருக்காரு மொல்லமா. ஆனால் ஜனங்க அவசரப்படுது, அதுக்கு அவர் பதில் சொல்ல முடியாது இல்லை.
ஆ
நாலு வருஷம் ஆச்சு, நல்லா தான் போயிருக்கு.
ம்
நல்லா பண்ணியிருக்காரு நம்ம முதல்வர். எல்லாம் மகளிருக்கு நல்லா உதவி நல்லா பண்ணியிருக்காருல்ல. மகளிர் ப இது பண்ணியிருக்காரு. ம மகளிர் பஸ்ஸுக்கு எல்லாம் ஃப்ரீ போட்டிருக்காப்புல. நல்லா ரேஷன்லாம் நல்லா இது தானே, மக்களுக்கு நல்லா பயன்பாடு தான் பண்ணியிருக்காப்புல நமக்கு தெரிஞ்சு.
பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் பண்ணுறாங்கண்ணா.
எந்த ஸ்கீம்லாம் நல்லா இருக்குண்ணே? இதெல்லாம் பாராட்டுற மாதிரி.
இந்த மகளிருக்கு இப்போ பேருந்து இதுலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் இந்த காவா மழை நீர் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்க்குறாங்க. அதாவது நம்ம இப்போ எங்கள் இருக்க ஏரியாவில் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் நல்லா ஓரளவு மெயின்டைன் பண்ணுறாங்க. மழை நீர் இது பண்ணுறாங்க, தண்ணிக்கு ரோடு, அப்புறம் மித்த கரண்ட் வசதி, அது எல்லாமே கொஞ்சம் எதுவும் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக அடிப்படை வசதி கொஞ்சம் நல்லா இருக்குது.
நன்றி தான் சொல்கிறோம். கஷ்டப்படுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வழியாக கிடைக்கிறதில்ல, சந்தோஷம், அவ்வளோதான். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஆ
அது இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம். இந்த கடன் எதுவும் வாங்குது, இது நமக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது, அதை வச்சு பசங்களுக்கு யூஸ் பண்ணுறேன், ஒரு உதவியாக இருக்குது, அவ்வளோதான்.
ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவீங்க மாசம்?
என் பிள்ளைங்க கேட்குறத வாங்கி கொடுக்குறேன், அவ்வளோதான். அந்த நேரத்துக்கு இல்லைன்னு சொல்றது அந்த காசு அவங்களுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எங்கன்னா போனாலும் ஃப்ரீ பஸ் எங்களுக்கு கிடைக்குது. இப்போ நான் அந்த நூறுரூபா இரநூறுவான்றது ஒரு நாளைக்கு எனக்கு வந்து மிச்சம் தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ
அந்த இரநூறுவா வச்சு நான் மிச்சம் பண்ணி என் வீட்டுக்கு தேவையான ஏதோ மளிகை சாமான், ஏதோ பசங்க கேட்குறது வாங்கி கொடுவாங்க, நோட்டு புக்கு, மளிகை சாமான் அது மாதிரி வாங்கிக்கிறேன்.
ஆ
அவங்க பிஸ்கெட் ஸ்நாக்ஸ் எதுனா கேட்டேன் எதுங்க அதில் மிச்சம் பண்ணி நான் இப்படி என் பிள்ளைங்களுக்கு வாங்கி தரேன். இல்லைன்னா நான் அதை கடன் வாங்கி தான் நான் என் பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமையில இருப்பேன், அவ்வளோதான்.
ஆமா, பசங்கெல்லாம் எங்க படிக்கிறாங்க?
வேறு எதுவும் இல்லை.
பிரைவேட்டா கவர்மெண்டா?
கவர்மெண்ட்டில் சேர்ந்தது அண்டர்டேக்கிங் ஸ்கூலில் தான்.
அண்டர்டேக்கிங் தான். அங்க இதெல்லாம் இருக்கா? காலை உணவு, சத்துணவுலாம் எப்படி இருக்காங்க?
ஆ டிஃபன்லாம் தராங்க, சத்துணவு நல்லா தான் இருக்குது, சாப்பிட்றாங்க பசங்க.
காலையிலயும் போடுறாங்களா?
ஆமாம், காலை டிஃபனும் தராங்க.
என்ன தராங்க காலையில?
பசங்க சொன்னாங்க, ஒரு நாளைக்கு கிச்சடி இட்லி தராங்க, பொங்கல் தராங்கன்னு பசங்க சொல்லுவாங்க.
காலையில
நானும் செய்வேன். அவங்க சாப்பிட டைம் இல்லைன்னா அங்கே போய் அதையும் சாப்பிடணும்னு கொடுப்பாங்க. சாப்பிடாதவங்க கண்டிப்பாக போய் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டவங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டு வந்தோன்னு பசங்க சொல்லுவாங்க, அதனால தெரியும்
இருந்தாலும் ஒருவேளை காலையில நீங்க வேலைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறீங்க அப்படின்னா சாப்பாடு அங்க போய் சாப்பிட்டுப்பாங்கன்னு ஒரு நிம்மதி.
இருக்கு. ஆமாம், அதை போய் சாப்பிடணும், இல்லை சாப்பிடாம பிள்ளைங்க தனியாக இருப்பாங்கன்றதால செஞ்சிருவேன், செய்யாமலாம் இருக்க மாட்டேன்.
ஆ
இருந்தாலும் இங்கே சாப்பிட டைம் இல்லை, டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அங்கே போயிட்டு அதை சாப்பிட்டுக்கிறாங்க, அதுவும் இருக்குது.
எல்லாம் விலைவாசிலாம் ஏறி போச்சு இல்லை, விலைவாசிலாம் ஏறி போச்சு. நம்ம ஆட்டோவுக்கு மட்டும் ஏற்றவே இல்லை, பழைய இதுலேயே தான் இருக்குது. ஏற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கவர்மெண்ட் தான் கொஞ்சம் பார்த்து செய்யணும். எவ்வளோ வாட்டி ஸ்ட்ரைக் பண்ணோம், அதை பற்றி கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம ஓட்டில் தான் இருக்குது.
நம்ம புரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பேருந்துல இலவச பயணம் இதெல்லாம் கொடுக்குறாங்களே, வந்து சேருதா வீட்டுக்கு?
அதெல்லாம் பரவாயில்ல. ஆமாம், அதெல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
எவ்வளோ வந்துச்சு வீட்டுக்கு? மாதம் எவ்வளோ வருது?
ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா வருது. ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
வீட்டம்மா அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க?
ஆமாம், அதெல்லாம் வந்து அவங்க வந்து சேமிப்புலாம் வச்சுருக்காங்க. சே ஆமாம், அது ஒன்று அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மிச்சப்படி நடைமுறைகள் கொஞ்சம் இதாயிடுச்சு.
அதான் இது குறை இது இருக்குது நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், அதுவும் நல்லா தான் இருக்குது.
நல்ல விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னு அது சொல்லுங்க.
அதில் பாராட்ட வேண்டிய விஷயம் நிறையா இப்போ சென்னையில் வந்து நிறைய டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் மிச்சம் இதெல்லாம் பண்ணலை. இவங்க வந்து நிறைய டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அதனால் அந்த இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய இது பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மைனஸும் இருக்குது.
ஓகே, அது சரி பண்ணணும்.
ஆமாம், அது சரி பண்ணணும். ஆமாம், அவர்
முதலமைச்சர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச குணம் என்ன?
அவங்கக்கிட்ட பிடிச்ச குணம் அப்படின்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் அனுசரித்து போகிற குணம் இருக்குது.
கேட்ட
எல்லா மக்கள்கிட்ட எல்லாத்துலேயும் கொஞ்சம் இதெல்லாம் அனுசரித்து போகிற குணம் இருக்குது. அது நம்ம முதலமைச்சர்கிட்ட முக ஸ்டாலின் அவர்கிட்ட இருக்குது.
இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு? ம் ம் ம்
அதனால அவர்கிட்ட அந்த குணம் எனக்கு பிடிக்கும்.
முடிஞ்ச அஞ்சாவது வருஷத்துக்குள்ளே போகிறாங்க.
சரி,
எப்படி இருக்கு நம்ம ஸ்டாலினோட ஆட்சி?
ஒன்றும் சொல்கிறதுல எதுவும் ஒன்றும் இல்லை. என்ன ஒரே ஒரு இதுதான், இலவச பஸ் விட்டாங்க, அது ஒண்டி தான் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தது, அதான். வேறு ஒன்றும் மக்கள் சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா சட்ட ஒழுங்கெல்லாம் சரி கிடையாது, எல்லா இடத்துலையும் ஒரே பிரச்சனை, பாதுகாப்பு சரியாக கிடையாது, எதை பா எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை நடக்குது. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குற யூஸ் ஆகும். அது வந்து எல்லாரும் கொடுத்துருக்கணும். அது வந்து ஃபஸ்ட்டு என்ன தகுதி உள்ளவர்கள்ன்ட்டாங்க, அது தப்பு. அது ஏன்னா எலெக்ஷன் வந்து அதை சொல்லலை. எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் அந்த கொடுக்கணும். பாவம் என்ன பண்ணுறா, சொந்த வீடு வச்சுருக்கவங்க வாங்குறாங்க, வாடகை வீட்டில் இருக்கவங்க கிடைக்கல. அவங்க பாவம் சொல்கிறாங்க, ஐயா நான் வாடகை வீட்டில் எனக்கு கடையில் பத்தாயிரம் தகுதி இல்லைன்றாங்க. இந்த மாதிரி சொந்த வீடு தராங்க பாரு, வாடகை ஒரு ஒரு லட்சம் வாடகை வருது, அவங்க வாங்குறாங்க பாரு அப்படின்றா. பாவம் வீட்டு வேலைக்கு செய்யுதுங்க பாவம், அதுங்க ஆயிரம் ரூபாய் கிடைக்கல. அந்த மாரி வந்து அதை பார்த்து தரத்தை கரெக்டாக பண்ணி தரணும். ஹவுஸ் ஓனர்லாம் தரத்தோட அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களாம் வாடகை வருது, எதுக்கு அவங்களுக்கு தராங்க? வாடகைக்கு தரலாம், தப்பு கிடையாது. கூலி வேலைக்கு போகிறவங்க தரலாம். ஹவுஸ் ஓனருக்கு என்ன என்ன பிரயோஜனம்? அவங்களாம் எல்லாத்தையும் வாடகை வருது, எல்லாம் வருது, அவங்க இன்னும் வசதி வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு போய் தராங்க. கேட்டால் அவங்க இங்கே இருப்பாங்க பரமிட்டா எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் பண்ணுறாங்க. லோக்கலாலே சொல்கிறாங்க, இவங்களாம் காலி பண்ணி எங்கன்னா போயிடுவாங்க, காலி பண்ணி போனால் எங்கே போனாலும் ஓட்டு போடுவாங்கல்ல அவங்களாம். அது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது, தப்பு. அது அது என்ன சொல்கிறோமோ அது மாதிரி செய்யணும், இல்லை சொல்லக்கூடாது. என்னை பற்றி இலவசமே இருக்கக்கூடாதுன்ற நாட்டில் இலவசம் இல்லைன்னா நல்லாயிருக்கும், நாடு நல்லாயிருக்கும், நம்ம வந்து வளர்ச்சியை கொண்டு போகலாம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு ஃபேக்ட்ரி உருவாக்கலாம், இளைஞருக்கு வேலை தரலாம். அதை வச்சு அவன் வேலையை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு அவன் சம்பாதிச்சு அந்த குடும்பத்தை அவன் காப்பாற்ற போகிறான். அந்த ஆயிரம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எதுவுமே இலவசம் கொடுக்கக்கூடாதுன்ற நான். ஏன்னா எதுக்கு இலவசம் தரணும்? இப்போ இலவசம் கொடுக்குறீங்க பஸ் லேடிஸுக்கு ஆறு ரூபாய் டிக்கெட் எங்கிட்ட பன்னெண்டு ரூபா வாங்குறீங்க, பன்னெண்டு ரூபா டிக்கெட் இருபத்தி மூணு ரூபா வாங்குறீங்க. அது ஏமாத்துற வேலை தானே. லேடிஸுக்கு கொடுத்து எங்களுக்கு பிடுங்குறீங்கல்ல, அது என்ன பிரயோஜனம்? அது அதை கொடுக்காத இருக்கலாம்ல. எல்லா மாவட்டத்துக்கும் வேலை தரலாம், வேலை கம்பெனி ஆரம்பிங்க, வேலை வாய்ப்பு கொடுங்க, அதை வச்சு நீங்கள் இலவசம் ஒழிங்க முதல்ல. ஏன் இலவசம் தரீங்க? ஏன்னா ஒன்றும் இல்லாத சும்மா காட்டி சொல்கிறீங்க, என்ன சம்பாதிக்காத இருப்பாங்க? ஏதோ ஒரு வேலைக்கு போனோட பத்தாயிரம் லேடிஸ் சம்பளம் வாங்குது. அது அந்த காலம் கிடையாது. இந்த மூவாயிரம் வாங்குறது, ரெண்டாயிரம் வாங்குறதுன்னு. ஒரு வாட்ச் மேலே போனால் பாஞ்சாயிரம் தரான். அப்படிங்கும்போது எதுக்கு இலவசம்?
வறுமை ஒழிக்கலாம். இது வந்து வேலை வாய்ப்பு கொடுத்தா வறுமை ஒழிக்கலாம், எல்லாம் ஒழிப்போம். முன்ன முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க, இப்போலாம் இருக்குதுங்களா? கிடையாது. நாகரிகம் மாறிச்சு நாடு இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு இலவசம் தரணும்?
கவர்மெண்ட் ஓகே தான், ஆனால் எஜுகேஷனல் வைஸ் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம், நிறையாவே இம்ப்ரூவ் பண்ணலாம்.
எந்த மாதிரி சொல்கிறீங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியுமா?
ஸ்பெசிஃபிக்கானா நிறையா கம்பெனிஸை வந்து அவங்க உள்ள வர வர வைக்கலாம், நிறையா இன்டர்வியூஸ் வந்து அவங்க வர வைக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகா எடுத்துக்கிட்டிங்கனாவே நிறையா மோஸ்ட் ஆஃப் the companies வந்து தமிழன்ஸ்க்கு வேலையை கொடுக்குறது இல்லை. ஏன்னா அவங்க கவர்மெண்ட் வந்து எங்கள் பீப்புளுக்கு நீங்கள் நிறையா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து எங்கள் கன்னடா பீப்புளுக்கு நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா உங்கள் கம்பெனி இங்கே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்கிறாங்கன்னு தெரில. ஏன்னா மோஸ்ட்லி இங்கே இருக்கவங்க தமிழ் பீப்புளை எடுக்கிறதே இல்லை. இங்கே இப்போ எங்கள் சென்னையில் எந்த நார்மலான கடையில் பார்த்தாலே மோஸ்ட்லி நார்த் இந்தியன்ஸ் தான் டேக் ஓவர் பண்ணுறாங்க. அந்த ஒரு பயமே எங்களுக்கு வர ஆரம்பிச்சிச்சு.
ஆ நல்லா தான் இருக்குது. அதான் அவர் சொன்ன மாதிரி தான் ரோட் சைடெலாம் நல்லா சேஃப்டி நல்லா இருக்குது. நான் அந்த எஜுகேஷன் சைடு ஐடி கம்பெனிலாம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். அவர் ஐடி ஃபீல்டு தான், ஐடி ஃபீல்டு தான்.
நீங்கள் எந்த செக்டாரில் ஒர்க் பண்ணுறீங்க? ஐடி தான். ஓகே, ஐடி ஃபீல்டுக்கு இன்னும் கான்சன்ட்ரேஷன் வேணுன்றீங்க.
ஆ ஐ மீன் முக்கால்வாசி அதர் ஸ்டேட்டு பீப்புள் தான் எடுக்கிறாங்க. நம்ம தமிழ் ஆட்களையும் கொஞ்சம் ஹையர் பண்ணலான்னு நான் என்னோட கருத்து.
ம் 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 ஓகே, வேறு எது அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரினா எது சொல்லுவீங்க?
வேறு க பெண்களுக்கெல்லாம் நிறையா மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ஸ்கீம்ஸ்லாம் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
ஓகே, சிஎம்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்
கரெக்டான கோரிக்கையை வந்து இப்போ நம்ம போய் கோரிக்கை வச்சா அது வந்து கரெக்டாக ஓரளவு நிறைவேற்றுறாரு. அதுதான்.
எப்படி இருக்குதுண்ணா?
கேவலமாக ஆட்சி போயிட்டு இருக்குண்ணா. ஆட்சி மாறணும், அவ்வளோதான் அந்த கான்செப்ட்.
ஏன், எதனால, ஏதாவது காரணம் இருக்குமா?
எதனாலனா எல்லாம் ஊழல் தான் ஃபுல்லாகவே, எங்கே பார்த்தா ஊழல் தான்.
ம்
நம்ம இவங்க தான் வரணும்னு இல்லை, நல்ல ஆட்சியாக வந்தால் போதும். யார் வந்தான்னா இவங்க ஆட்சி நடத்துறது இப்போ எதுவும் சரியில்லை.
சரியில்லை.
ஏன்னா பார்வை எதுவும் பண்ணுறதில்ல, ஏதோ அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, விட்டு போகிறாங்க.
கவர்மெண்ட் எப்படி சார் இருக்கு இதுவரையும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறது செயல்பாடுகள்?
ஃபோர் இயர்ஸா ஃபிஃப்டி ஃபிஃப்டி நல்லாவும் பண்ணுறாங்க, சில விஷயங்கள் சரியாகவும் பண்ணலை.
ம் நல்லதுன்னா எது சொல்லுவீங்க?
நல்லதுன்னா இப்போ நான் முதல்வன் திட்டம், அப்புறம் ஃபுட்டு வந்து இன்னும் நல்லா மார்னிங் டிஃபன் நிறையா பண்ணலாம். இவங்க ஃபார் படிக்கிற பசங்களுக்கு இன்னும் நல்லா அந்த அம்மா உணவகத்தை இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணணும். ஏன்னா அது மக்களுக்கு வந்து எளிமையான மக்கள் அதை உபயோகப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. இன்னும் அதெல்லாம் சிறப்பான கவனம் செலுத்தணும்.
சிஎம்
மற்றபடி ஒயின் ஷாப் தான் ரொம்ப ட்ரபுளாக இருக்குது.
ம்
அன்லிமிட்டடாக அவங்க அன்கண்ட்ரோல்டாக போயிட்டுருக்கு. டுவெண்ட் அவங்க சேல்ஸ் வந்து எப்படி சொல்கிறது, அது ஒரு டைமிங்கே இல்லாமல் சேல் ஆகுது. ஸோ நைட்லலாம் கொஞ்சம் ட்ரபுளாக தான் இருக்கும். குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறவங்க ட்ரபுள்ஸ்.
சிஎம்கிட்ட உங்களுக்கு நல்ல விஷயமா ஒரு பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கிறது?
அவர் நல்லா தான் பண்ணுறாரு. பட் அவர் வந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
இந்த அரசாங்கம்ன்றது அவர் மட்டுமே இல்லையா, நம்மளும் சேர்ந்து தானே அரசாங்கம். எல்லாருக்குமே இருக்கணுமே. அவர் மட்டுமே பண்ண முடியும்னு நினைக்கிறது வந்து ஒரு தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்கன்னா அவர் தான் பார்க்கணும்னு சொல்லுவோம். பட் அவர் தான் கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி. அது இன்னும் டைட் பண்ணணும். அவர் நிறைய இதில் வந்து அவர் நிறைய விஷயம் பண்ணுறாரு, பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னும் பண்ணுவார், இன்னும் பார்க்கலாம். அவர் இன்னும் பண்ணணும்.
எப்படின்னு இருக்கு?
நல்லா இருக்கு சார், பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
மக்களுக்கு குறை இல்லை. செய் சொல்கிறத ஓரளவுக்கு செய்கிறாங்கல்ல, அதுவே பெஸ்ட்டு. வேறு என்ன எதிர்பார்க்குறது?
ஸ்கீம் நல்ல ஸ்கீமா இருக்குப்பா இது. ஏன்னா இந்த திட்டம் நல்ல திட்டமா இருக்கு.
அதான் மகளிருக்கு மட்டும்தான் நல்ல திட்டமாக இருக்குது. இந்த இலவச பஸ் பாஸ் இருக்குது. எவ்வளோ பேர், நிறைய பேர் வீட்டு வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களாம் கஷ்டப்படுறாங்க உண்மையிலே. அவங்களுக்கே நல்ல திட்டங்கள். ரெண்டாவது லேடிஸுக்கு இலவசமாக கொடுத்தாக்கா ரீச் ஆகுது. இது வரையில ஜென்ஸுக்கு யாருக்கும் பல்ல, ஜென்ஸுக்கு யாருமே பண்ண மாட்டேன்றாங்க. என்னாச்சும் வந்தாலும் அதுதான் ஒரு கவலைகள். லேடிஸுக்கு செய்கிறாங்க, அவங்க பலன் அடைகிறாங்க. ஓட்டு ஃபுல்லாக உண்மையாக போடுறது ஜென்ஸு தான்,
அவருக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கா சிஎம்க்கு?
கண்டிப்பாக இருக்கும்.
ஆ.
கஷ்டப்பட்டாக்கா அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.